திருவோணம் நட்சத்திரக்காரங்க வந்து திருமணம் சம்பந்தமான ஒரு விஷயத்தில் ஈடுபட்டு இருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பொண்ணோ இல்லை வந்து பையன் பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் சரிதாங்க, அதில் ஏதாவது ஒரு தடைகள் வந்துகிட்டே இருக்குங்க. கரெக்டாக நம்ம போய் நம்ம பார்க்குறோம், பார்க்குறப்ப எல்லாம் ஓகே சொல்கிறாங்க. வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இல்லைங்க கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பார்க்கலாம் அப்படி இப்படி ஏதாவது ஒரு காரணங்கள் சொல்லி தட்டி கழிச்சிட்டே இருக்காங்க. அப்போ தடைகள் வந்துகிட்டே இருக்கு அப்படின்னா அந்த தடைகளை தகர்த்தெறிய நீங்கள் இந்த வாரத்தில் ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க. சரிங்களா? ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போங்க. ஆஞ்சநேயர் சன்னதிக்கு முன்பு நீங்கள் 2 நெய் விளக்குகள் ஏற்றுங்க. ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை கட்டி போடுங்க. சரிங்களா? 48, 24 நம்ம உங்களுடைய வசதிக்கு ஏற்ப வெற்றிலை மாலை போட்டு மனமுருக வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இந்த வாரத்தில் வந்து 10, 12, 14, 15 இந்த நாட்கள் பணவரவுகள் வரக்கூடிய நாட்கள், மிக மிக சிறப்பான நாட்கள். இந்த நாட்களை யூஸ் பண்ணி எந்த காரியம் வந்தாலும் செஞ்சு பாருங்க. இந்த வாரம் உங்களுக்கு சக்சஸான வாரமாக மாறும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க ஒரு லேண்டு வாங்கலாம் ரொம்ப நாள் முயற்சி பண்ணிட்டே இருக்காங்க. அந்த ஒரு நிலம் வாங்குறதுல பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு தடைகள் வந்துகிட்டே இருக்கு. நம்ம போய் நம்ம பேசலாம்னு நினச்சிட்டு போகிறோம். போகிற டயத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லாமே சோல்ட் அவுட் ஆகிடுது, எல்லாமே வித்துட்டுங்க, எல்லாம் முடிஞ்சிட்டுக்குன்னு சொல்கிறாங்க. இல்லை அப்படின்னா இல்லை சார் வேற இன்னொருத்தர் வந்து ஒரு அட்வான்ஸ் கொடுத்து போயிருக்காரு. இப்படி ஏதாவது ஒரு தடைகள் வந்துகிட்டே இருக்குங்க. ஒரு நிலம் வந்து எனக்கு அமையணும் அப்படின்னா குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க. இந்த வாரத்தில் குரு பகவானுடைய சன்னதிக்கு நீங்கள் செல்லுங்கள். இல்லைன்னா வந்து குரு பகவான் வந்து நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு கொண்டக்கடலை மாலை போடுங்க. 2 நெய் விளக்குகள் ஏத்துங்க. மனமுருக வழிபாடு செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய கோரிக்கை குரு பகவானுக்கு முன்பு வையுங்கள். குரு பகவான் அனைத்தையும் நிறைவேற்றி தருவார். இந்த வாரத்துல 11, 13, 15, 16 இந்த நாட்கள் பணவரவுகள் வரக்கூடிய நாட்கள், மிக மிக முக்கியமான நாட்கள், மிக மிக சிறப்பான நாட்கள். இந்த நாட்களை வந்து யூஸ் பண்ணி பாருங்க. இந்த வாரம் உங்களுக்கு சக்சஸான வாரமாக மாறும். சதய நட்சத்திரக்காரர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு வேலைக்கு போய் நான் செய்யணும். அப்போது அதுக்கு ஒரு இன்டர்வியூ ஒன்று போகிறேன். ஓகேங்களா? ஒரு ஏர்ஃபோர்ஸ் வேலைன்னு வச்சுக்கோங்களேன், இல்லைன்னா வந்து ஒரு மிலிட்ரி சம்மந்தமான ஒரு வேலை ஒன்று. இப்படி பெரிய லெவலில் வந்து ஒரு வேலைக்கு நான் போகிறேன். அதில் எந்த தடைகளும் வந்து எனக்கு வரக்கூடாது, எல்லாத்துலேயுமே வெற்றி வாய்ப்பை மட்டும்தான் நான் பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இந்த வாரத்தில் சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க. சிவபெருமானுக்கு வந்து வில்வத்தால் அர்ச்சனை செய்யுங்கள். 2 நல்லெண்ணெய் விளக்குகள் போடுங்க. சிவபெருமான் சன்னதியை வந்து 11 டைம் வந்து சுற்றி வாங்க. சூட்சுமான விஷயம் வந்து இதான். 11 டைம் சுற்றி வந்துட்டு உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்துமே சிவபெருமானுக்கு முன்பு வையுங்கள். அனைத்து காரியங்களுமே வெற்றி வாய்ப்பை நல்குவார். இந்த வாரத்தில் 10, 12, 14, 16 இந்த நாட்கள் பணவரவுகள் வரக்கூடிய நாட்கள், மிக மிக சிறப்பான நாட்கள், மிக மிக அற்புதமான நாட்கள். இந்த நாட்களை யூஸ் பண்ணி பாருங்க. இந்த வாரத்தில் அனைத்திலுமே சக்சஸை மட்டுமே பார்க்கலாம்.